அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய எனது மானசீக குருநாதர் ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் GK ஐயா அவர்களையும் வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவம் பாபத்துவம் சூட்சும வலுவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி, எனக்கு யூடியூப்பில் வீடியோ போட உத்வேகம் அளித்த மதுரை சாய் செல்வம் அவர்களையும் வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி, இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள எமக்கு அனுமதி அளித்த என் குலதெய்வத்தையும் வணங்கி, பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து, இரு ஜாதக கூட்டு விளைவின்படி இந்த போர்டில் தெரிகிற ரெண்டு ஜாதகர்களும் சேர்ந்து தொந்த தொழில் செய்தால் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படின்ற அமைப்பை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இரு ஜாதக கூட்டு விளைவு என்பது எங்களுடைய குருநாதர் ஐயா GK அவரோட அனுபவத்தில் வந்தது. நான் இரு ஜாதக கூட்டு விளைவுகள் வரும்போதுனா அவரோட மாநிலம் தான் சரி இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் அமைப்புகள் சேர்ந்தா செய்யலாமா அப்படின்ற அமைப்படி பார்க்குறது. இன்றைக்கி இந்த சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னே இந்த ரெண்டு ஜாதகமும் வந்தது. கூட்டு தொழில் அமைப்புகள் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற அமைப்பை பற்றி இந்த ஜாதகத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்மளிடம் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் நம்மளுடைய தொலைபேசி எண் 9500634634 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி மட்டும்தான் எங்களுக்கு கேட்கணும் அப்படின்ற அமைப்புகள் யாருக்கும் இருந்தாலும் கட்டணம் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பி கேட்கலாம். 2 நாட்களுக்குள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பதில் அளிக்கப்படும். அதுக்கு நம்மளோட சேனலு SS Astro381 அப்படின்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோக்கள் அடுத்தடுத்து வரும்.
செல்போன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால வந்து முகத்தை இது பண்ணி பேச முடியலை. அதனால் போர்டை மட்டும்தான் படம் எடுத்து பேசக்கூடிய அமைப்பில் இருக்குது. அது தீபாவளிக்கு அப்புறம் அது சரி செஞ்சிருவோம். சிரமத்திற்கு வருந்துகிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து முதல்ல இருக்கிற ஜாதகம் சிம்ம லக்னம், லக்னத்தில் சனி புதன், லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் ராகு சுக்கிரன், லக்னத்துக்கு 8ல் கேது, லக்னத்துக்கு 11ல் குரு. இது தர்ம கர்மாதி ஜாதகம். தர்ம கர்மாதி யோகமும் கிரக மாளிகா யோகமும், அதாவது பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் சூரியன் சனி புதன் செவ்வாய் சுக்கிரன் ராகு, இது நம்ம பூக்கட்டுனா எப்படி தொடுத்து வரிசையாக இருக்கும்ல, அந்த மாதிரி அமைப்பில் கூடிய ஜாதகம். அதை வந்து கிரக மாளிகா யோகம் அப்படின்ற அமைப்பில் பார்ப்பாங்க. இவர் பிறந்தது கடகராசி. அடுத்து இரண்டாவது ஜாதகம் வந்து அதே சிம்ம லக்னம், லக்னத்தில் சனி, 2ல் ராகு, 4ல் சுக்கிரன், 5ல் புதன் சூரியன், 7ல் வளர்பிறை சந்திரன், 8ல் கேது, 9ல் குரு, இது 11ல் குரு, 12ல் செவ்வாய். இந்த முதல் ஜாதகத்தில் வந்து எந்த ஒரு கிரகமுமே வக்ரமடையலை. ராகு கேதுகள் வந்து எப்பவுமே வக்ரம், அது பேசிக்கு. இப்போ இரண்டாவது ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது லக்னத்தில் சனி வக்ரமாக இருக்காரு, லக்னத்துக்கு 5ல் புதன் வக்ரமாக இருக்காரு, லக்னத்துக்கு 11ல் குரு வக்ரம், 12ல் செவ்வாய் நீசமாகி வக்ரமாக இருக்கிறாரு. இப்போ இந்த இரண்டாவது ஜாதகத்தில் 4 பஞ்சபூத கிரகங்களில் 4 கிரகம் வக்ரம் ப்ளஸ் ராகு கேது, மொத்தம் 6 கிரகம் வக்ரம். ஆனால் முதல் ஜாதகத்தில் அந்த ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் வக்ரம் அடையலை. இதுவே வந்து ரெண்டு பேரோட அமைப்புகள் கருத்துக்கள் வேற மாதிரி இருக்கும். அந்த 6 கிரகம் வக்ரம் உடைய ஜாதகர் வந்து பேசிக்க யாருடைய பேச்சையுமே அவ்வளோ ஒரு இதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். தனக்கு எது மைண்டில் தோணுதோ அதைத்தான் செய்யக்கூடிய அமைப்பு. இப்போ இரண்டாவது முதல் ஜாதகக்காரருக்கு வந்து எப்படின்னா லக்கணத்திலேயே சனி புதன், புதன் அங்கே திக்பலமாக இருக்கு, அது மட்டும்தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பட் சனி அங்கே லக்னத்திலிருந்து சிம்மத்தில் அமர்ந்து பலவீனமாக தனக்கு பகை அப்படின்ற அமைப்பில் வலுவிழந்திருக்கு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், லக்னாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் 12ல மறைந்து அமாவாசை சந்திரனோடு இணைந்து பாவத்துவம். அடுத்து 10ஆம் அதிபதியின் 12 11 10 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் லக்னத்துக்கு 2ல நீசமுமாகி ராகுவோட இணைஞ்சு செவ்வாயோட இணைஞ்சு வலுவான பாவத்துவமா ஆகிவிட்டார். அப்ப காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியான சனி பலவீனம், ஜாதகரோட 10ஆம் அதிபதியும் பலவீனமா இருக்கு. அப்ப இவர் இந்த ஜாதகரோட பார்ட்னர் அமைப்புக்கு போகணும்னா ஒரு ஒர்க்கிங் பார்ட்னரா வேணா போகலாம். வேலை செஞ்சுட்டு கிடைக்கிற லாபத்தில் பர்சன்டேஜ், ஒர்க்கிங் பார்ட்னர் சம்பளம் ஒரு 1000 ரூபாயனா 100க்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுங்க, அந்த மாதிரி அமைப்பில் தான் போக முடியும். ஆனால் ஈக்குவலாக போக முடியுமா அப்படின்ற அமைப்பை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஜாதகருக்கும் லக்னத்தில் சனி தான். ஆனால் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 5ல புதனோட இணைந்து குருவின் பார்வையில சிவராஜ யோகத்துல வலுவான அமைப்புல இருக்கிறார். லக்னத்துக்கு கிட்டத்தட்ட அஷ்டமி திதியை நெருங்கிய சந்திரனோட பார்வை இங்க இருக்கு. குறிப்பா வந்து ஒருத்தர் தொழில் செய்ய வேண்டுமென்னாலே அந்த ஜாதகத்துல புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த புணர்ப்பு அமைப்பு இருக்கணும். இப்ப அந்த அமைப்பு இந்த ஜாதகருக்கு நன்றாகவே இருக்கு. அப்ப இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீசனோட வீட்டில் அமர்ந்திருந்தாலும் நாளில் சுக்கிரன் திக்பலம் பெறுவார் அப்படின்ற அமைப்பின்படி இங்கே 10ஆம் அதிபதி வலுவாக இருக்கார். காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியான சனி லக்னத்துல சிம்மத்தில் அமர்ந்திருந்தாலும் பக்ரமாகி நேரடி வலுப்பெறாமல் பக்ரமாகி சந்திரனோட பார்வையில வலுவான சுபத்துவமாக இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகர் வலுவான ஜாதகம், இது சற்று வலுவிழந்த ஜாதகம். ஆனா இங்கே கிரகமாலிகா யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் இந்த ஜாதகத்துல இருந்தாலும் முதலில் லக்னமே பிரதானம் அப்படின்ற அமைப்பு இங்க லக்னம் வலு குறைந்திருக்கு. லக்னத்துல புதன் இருக்கிறதுனால சனியோட இணைவில் இருக்கிறதுனால எப்படியாவது ஏமாத்தி ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இப்ப இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தொழில் செஞ்சா எப்படி அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல ரெண்டு பேரும் இணைந்து செய்யணும்னா குரு சனி சேர்க்கை இருக்கணும், அல்லது குரு சனியின் பார்வையில் இருக்கணும், சனி சந்திரன் பார்வை அல்லது சேர்க்கை இருக்கணும். லக்னப்படி பார்த்தோம்னா 10ல சந்திரன் இருக்கணும், தர்ம கர்மாதிபதி சேர்க்கை கர்மஸ்தானத்துல இருக்கணும். மேற்கண்ட 5 விதிகளில் 2 விதிக்கு மேல் பொருந்து வந்தால் ஒருவர் ஒருவர் கூட தொழில் செய்வது நல்லதாக இருக்கும்.
ஒரு ஒரு ஜாதகத்துல சனி வக்ரம் நீசம் அஸ்தமனம் இல்லாம இருக்கணும். லக்னத்துக்கு சந்திரன் 4, 6, 8, 12 இல்லாம இருப்பது மிக முக்கியம். இது ஜிகே ஐயாவோட ரூலு. இப்போ நமது இரு ஜாதக கூட்டு விளைப்படி இப்போ என்ன நம்ம பழக்கணும்னா, ஒருவரோட சனி மீது இன்னொருவருக்கு குரு இருக்கணும். இவரோட சனி மீது அவரோட குரு இல்லை. ஏன்னா ரெண்டு பேரோட பெர்த் ஒரே வருஷத்துல அமைப்பில் இருக்கிறதுனால ராசி மட்டும்தான், ராசியும் சூரியனும் மட்டும்தான் மாறி இருக்கு. ஒரு சில கிரக அமைப்புகள் மட்டும்தான் மாறி இருக்கு. அப்ப இவரோட சனி மேல அடுத்தவரோட கிரகம் எதுவும் இல்லை. ஆனா இந்த ஜாதகரோட சனி மேல இவரோட புதன் இருக்கு. மற்ற எந்த கிரகங்களும் பெருசா மாற்றம் இல்லை. இந்த முதல் ஜாதகத்தோட சுக்கிரன் செவ்வாய் மேல இந்த ஜாதகரோட ராகு இருக்கு. அப்ப இரு ஜாதக கூட்டு விளைவுகளை நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு கிரகமுமே மேட்சான அமைப்புல இந்த ஜாதகர் ரெண்டு பேருக்குமே தெரியல. ஆனா லக்னத்துக்கு ரெண்டு பேர், லக்னத்தை ரெண்டு பேரும் சனி இருக்காங்க. ஆனா ஒருவரோட சனி சுபத்துவம், ஒருவரோட சனி பாவத்துவம். அப்ப பாவத்துவமா இருக்கக்கூடிய சனி இருக்கக்கூடியவர் என்ன செய்வாரு? அவரும் ஏமாற்றக்கூடிய தகுதி உடையவர் தான். ஆனா இங்க வக்ரமாயி சனி சுபத்துவமாக இருக்கிறார். அது வந்து வெளியில தெரியாது. ஆனா இந்த ஜாதகருக்கு வந்து சனி இங்க பாவத்துவமா இருக்கிறதால மேக்சிமம் இந்த ஜாதகர் ஏமாற்றுறது தான் குறிக்கோளை வைக்கக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்கு. ரெண்டாவது, இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 12ல சந்திரன் மறைஞ்சிருக்கு. அப்ப என்னதான் தொழில் அமைப்புகள் செஞ்சாலும் பெரிய முன்னேற்றத்தை இந்த ஜாதகருக்கு கொடுக்காது. ஆனா இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வலிமையான அமைப்பு, இவர் பல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கு. இப்ப இந்த நம்மளோட அமைப்புப்படி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. ரெண்டாவது ராசியும் கணக்கெடுத்து பாருங்க, அது கும்பராசி, இங்கே கடகராசி. அப்ப அதுக்கும் சஷ்ட அஷ்டகமா வருது. இங்கே இவரோட லக்னாதிபதி பலம் பொருந்தியவராக இருக்கிறார் குருவின் பார்வையில. இவரோட லக்னாதிபதி 12ல மறைஞ்சு அமாவாசை சந்திரனோட இணைஞ்சு பாவத்துவமாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது ரெண்டு பேரும் ஜாதகம் பார்க்க வந்த நாள்ல அஷ்டமச்சனி சென்மச்சனி போயிட்டு இருக்கு. அப்ப இப்போதைக்கு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்குமே நல்ல அமைப்புகளாக இல்லை. அதனால இரண்டு பேரும் பார்ட்னர் அமைப்புகளை செய்யாமல் இருப்பதே நல்லதுன்னு சொல்லி பலன் உரைக்கப்பட்டது. மீண்டும் ஒரு பதிவில் நாளை பார்ப்போம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.